உட்கட்சி மோதல் காரணமாக ஏற்பட்ட போட்டியில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றினார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக OPS மற்றும் டிடிவி சட்ட போராட்டம் நடத்தினார்கள். இந்நிலையில் அதிமுகவிற்கு எதிராகவே தேர்தல் களத்தில் பாஜகவுடன் இணைந்து மோதி கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அறிவித்தது. திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் தேர்தல் களத்தில் தற்போது இறங்கியுள்ளது. எனவே விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுகவினரின் ஓட்டுகளை கவருவதற்காக நாம் தமிழர் கட்சி எடப்பாடி பழனிசாமி நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தது. இதேபோல எடப்பாடி பழனிசாமியும் சீமானுக்கு நன்றி தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். எனவே இதனை பயன்படுத்தி அதிமுக வாக்குகளை பெற்றுவிடலாம் என பலவித தேர்தல் கணக்கானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் பாமக தலைவர் அன்புமணி பிரச்சார கூட்டத்தில் ஜெயலலிதாவின் புகைப்படத்தை பயன்படுத்தியும் அதிமுகவினர் பாமகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விக்கிரவாண்டி தேர்தல் களத்தில் பொது எதிரி திமுக தான். எனவே அதிமுகவினர் பாமகவை ஆதரிக்க வேண்டும் எனவும் அன்புமணி கூறியிருந்தார். மேலும் அதிமுகவை விமர்சிக்காமல் அன்புமணி தேர்தல் பிரச்சாரம் தற்போது வரை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் அன்புமணிக்கு மட்டுமல்லாமல் பாமகவினருக்கே ஷாக் கொடுக்கும் வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை விக்கிரவாண்டி தேர்தல் களத்தில் மோசமாக விமர்சனம் செய்திருந்தது பரபரப்பை ஏற்படுத்தினது. அதிமுகவினர் மத்தியில் இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நம்பிக்கை துரோகி, அதிமுக அழிகிறது, எடப்பாடிக்கு அருகதை இல்லை போன்ற வார்த்தைகளால் அதிமுக நிர்வாகிகள் தற்போது கடும் கோபத்தில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் பாமகவிற்கு வாக்களிக்கலாமா என ஒரு சில அதிமுகவினர் யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அண்ணாமலையின் இந்த பேச்சால் பாமகவிற்கு செல்லக்கூடிய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு செல்லும் நிலை உருவாகியுள்ளது. இதனால் விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள பாமகவினர் அதிர்ச்சி அடைந்து உள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் பிரச்சார கூட்டத்தில் பாஜகவினர் பாமகவினரை தாக்கிய சம்பவம் கூட்டணியில் விரிசல் ஏற்படுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையின் பேச்சு, பாஜகவினரின் தாக்குதல் சம்பவத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி உள்ளிட்ட பாமகவினர் அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே தற்போதைய நிலையில் பாஜக கூட்டணியில் முறிவுக்கான ஆரம்ப புள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக பாமகவினர் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கரை கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார்கள். கரூரில் தனக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக அபகரித்து விட்டார் என பிரகாஷ் என்ற தொழிலதிபர் சமீபத்தில் கரூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து இருந்தார். இதனைத் தொடர்ந்து போலி சான்றிதழ் கொடுத்து இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீதும் தன்னை மிரட்டியவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரூர் மாவட்டம் மேலக்கரூர் சர்பதிவாளர் முகமது அப்துல் காதரும் கரூர் டவுனில் புகார் கொடுத்திருந்தார். இந்த புகாரில் ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள்.
இந்நிலையில் இந்த வழக்கில் தன்னையும் குற்றவாளியாக சேர்க்கப்படுவார்கள் என எண்ணிய முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் கரூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்த சூழ்நிலையில் விஜயபாஸ்கர் மீது கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். எனவே எந்த நேரத்திலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியாகி அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கர் தலைமறைவாகினார். எங்கே இருக்கிறார் என்று தகவல் தெரியாமல் போலீசார் தற்போது வரை திணறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மீண்டும் இடைக்கால ஜாமீன் வழங்க கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர். இந்த மனுவும் நேற்று இரவு நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். எனவே எப்போது வேண்டுமானாலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படும் சூழ்நிலையில் இன்று அதிகாலை முதல் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான வீடு, அவர் இருந்த இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனைக்கு மேல் சோதனை போட்டு வருகிறார்கள். Karur Kovai road N S R Nagar அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள எம் ஆர் விஜயபாஸ்கரின் வீடு, ரெயின்போ நகரில் உள்ள சாயப்பட்டறை அலுவலகம், ரெயின்போ அபார்ட்மெண்டில் உள்ள அவரது தம்பி சேகர் வீடு, திருவிக்கா சாலையில் உள்ள எம்ஆர்பி ட்ரஸ்ட் அலுவலகம் பூட்டப்பட்டுள்ளதால் அதிகாரிகள் காத்திருப்பு, கோவை சாலையில் உள்ள பெட்ரோல் பங்க் அலுவலகம், ராமானுஜ நகர் பகுதியில் உள்ள அபார்ட்மெண்ட் உள்ளிட்ட இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் நடைபெறும் கொலைகள் தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டம் சூரப்பநாயக்கன்பட்டி சாவடியை சேர்ந்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகி சங்கர். அதே பகுதியைச் சேர்ந்த நால்வரால் கொடூரமாக வெட்டப்பட்டிருக்கிறார். பாமக நிர்வாகி மீதான இந்த கொலைவெறி தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. உடல் முழுவதும் காயமடைந்துள்ள நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள சங்கர் விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப எனது விருப்பங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாமக நிர்வாகி மீதான தாக்குதலுக்கு காவல்துறையின் அலட்சியமும் செயலின்மையும் தான் காரணமாகும். பாமக நிர்வாகி சங்கரின் சகோதரர் பிரபு என்பவர் மூன்றாண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதியைச் சேர்ந்த சிலரால் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கின் முக்கிய சாட்சியான சங்கரை நீதிமன்றத்திற்கு வந்து சாட்சி அளிக்க கூடாது என்று கொலையாளிகள் மிரட்டியுள்ளார்கள். இதுகுறித்து காவல் நிலையத்தில் சங்கர் தெரிவித்துள்ளார். அதன் பிறகும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததும் சங்கருக்கு பாதுகாப்பு வழங்கப்படாததும் தான் கொலை முயற்சி தாக்குதலுக்கு காரணமாகும். கடலூர் வண்டிப்பாளையம் பகுதியில் அதிமுக நிர்வாகி புஷ்பநாதன் என்பவர் சில நாட்களுக்கு முன்புதான் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதனால் ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் அச்சத்திலிருந்து மக்கள் மீள்வதற்கு முன்பாகவே பாமக நிர்வாகியை கொலை செய்ய முயற்சி நடந்திருப்பது கடலூர் மாவட்ட காவல்துறையின் தோல்வியையே காட்டுகிறது. இவ்வளவுக்கு பிறகும் காவல்துறை அதன் தவறை ஒப்புக்கொள்ளாமல் கொலை முயற்சிக்கு ஆளான சங்கரும் அவரை கொலை செய்ய முயன்றவர்களும் வன்னியர்கள் தான் என்று செய்தி குறிப்பு வெளியிட்டு இந்த வழக்கின் தீவிரத்தை நீர்த்து போகச் செய்ய காவல்துறை முயல்வது அருவருக்கத்தக்க செயலாகும்.
சென்னையில் தொடங்கி நெல்லை வரை தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கொலைகளும் கொள்ளை முயற்சிகளும் அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. இவற்றை கட்டுப்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இத்தகைய கொடூர நிகழ்வுகள் குறித்தெல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா என்றே தெரியவில்லை. அடுத்தடுத்து நடைபெற்று வரும் கொலைகளும் கொலை முயற்சிகளும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது என்பதையே காட்டுகிறது. தமிழக அரசும் காவல்துறையும் இனி உறங்கிக் கொண்டிருக்காமல் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சங்கரை கொலை செய்ய முயன்றவர்களுக்கு சட்டப்படி கடுமையான தண்டனை பெற்றுத்தரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த ஐந்தாம் தேதி இரவு பகுஜன் ஜமாத் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரின் வீட்டின் அருகிலேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவத்திற்கு அனைத்து கட்சி தலைவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போய் உள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதற்கிடையே படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக பெரம்பூர் செம்பியம் கார்டன் மாநகராட்சி மைதானத்தில் நேற்று வைக்கப்பட்டது. பகுஜன் ஜமாத் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி நேரில் வந்து ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் பேசிய மாயாவதி, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போய் உள்ளதாகவும் உண்மை குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யவில்லை என்றும் இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கோழைத்தனமானது. தமிழகத்தில் முக்கிய தலைவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலைதான் உள்ளார்கள். குறிப்பாக பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உள்ளது. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது தமிழக அரசின் கடமை, காவல்துறையின் கடமை. இனிமேலாவது உளவுத்துறை விழிப்புடன் செயல்பட வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் இனி நிகழவே கூடாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் யாரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஜனநாயக சக்திகள் கண்டித்துள்ளார்கள். CONGRESS, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். பதினேழு ஆண்டுகளாக பகுஜன் ஜமாத் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபவர்களை நேசித்தவர். அம்பேத்கரின் கொள்கையை, அரசியல் அமைப்பை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பின்னணியில் இருப்பவர்கள் குறித்து ஆராய வேண்டும். சாமானிய தலித் முதல் அரசியல் கட்சி தலைவர்கள் வரை பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருகிறது என திருமாவளவன் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.